ஒரு முறை இந்த செய்தியை பாருங்கள். சஹீஹுல் புகாரியில் 2356வது இலக்கம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது ஒரு செய்தி நடக்குது. என்ன செய்தி என்று சொன்னா, ஒருவர் ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க, ஒரு நில பிரச்சனை. இந்த நிலம் வந்து அந்த நபித்தோழர் வந்து சொல்றாரு, இது ஏன்றது எனது நிலம், இந்த ஆள் அபகரிச்சிட்டாரு, இந்த யூதர் என்னது அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அபகரிச்சிட்டாரு சொன்ன நேரத்தில் அந்த yoothan வந்து இதுல எனது நிலம் தான் அப்படின்றாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாங்க. என்ன ஆதாரம் காட்டணும்? யார் எனது என்று சொல்றாரோ அல் பையனத்து அலல் முத்தஇ வல் யமீனு அலா மன் அன்கர். அப்ப அவர் ஆதாரம் காட்டணும், வாதிக்கிறவர் ஆதாரம் காட்டணும். ஆதாரம் காட்டா என்கிட்ட ஆதாரம் இல்ல அல்லாஹ் இதுதான் என்றுதான் இது என்னதுதான் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதரை பார்த்து சொல்றாங்க, நீ சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, இது என்னுடையதான் சத்தியம் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கு அந்த நபித்தோழர் சொல்றாரு, குல்து யா ரசூலுல்லாஹ் இதன் யஹ்லிஃப், சத்தியம் பண்ண சொல்றீங்களே, அந்த ஆள் சத்தியம் பண்ணுவான், இவன்கிட்ட போய் நீங்க சத்தியம் பண்ண சொல்றீங்களே, இவன் சத்தியம் பண்ணுவான், சத்தியம் பண்ணி என் பூமியே எடுத்துட்டு போயிடுவான், என் நிலத்தை என்ன செஞ்சிருவான், எடுத்துட்டு போயிடுவான், இந்த அகட்டல சத்தியம் கேட்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அப்ப ஒரு குர்ஆன் வசனம் இருக்கிறான், சூரா ஆல் இம்ரான் 77வது வசனம், இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹதில்லாஹி வ ஐமானிஹிம் ஸமனன் கலீலா. அல்லாஹ்வுடைய சத்தியங்களையும் அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைகளையும் அற்ப கிரயத்துக்காக வாங்கி விற்கிறார்களே என்று அல்லாஹ் தஆலா அவர்களை தனது கடுமையான தண்டனை உண்டு என்பதை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு கேவலமான அல்லாஹ்வையும் சத்தியம் பண்ணி அல்லாஹ்வுடைய மேலே சத்தியம் பண்ணி பூமி என்ன செய்வான், அபகரிச்சுட்டு போவான். உலகத்துல எல்லா இடத்துலயும் பார்க்கிறோம், கோர்ட்ல இருந்தாலும் அவனவன் வேதத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, வச்சு சத்தியம் பண்ண சொல்றான். ஏன் தெரியுமா? அவனவன் அவனோட மதத்துக்கு என்ன செய்வான், பயப்படுவான்றதுக்காக தான் வைக்கிறான். அந்த பயம் கூட இல்லாதவன் தான் யாரு, இந்த யூதர்கள். ஏன்னா எல்லாரும் இறைவனை நம்பக்கூடியவர்கள். அந்த பயம் கூட என்ன செய்யாது, இருக்காது, சத்தியம் பண்ணிட்டு போயிருவான். இதை யஹ்லிஃப் வயத்ஹப் பி அர்தி, என பூமியை எடுத்துட்டு என்ன செய்வான், போயிருவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த நபித்தோழர் சொன்னார்னு பார்க்கிறோம். இது பாருங்க, அடுத்தது பாருங்க, சஹீஹுல் புகாரியில் 3169. பொய்யிலே ஒன்றாயிப்பாங்க, உண்மையிலே ஒரே மாதிரி இருப்பாங்க. யாரு? யூதர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உங்களுக்கு தெரியும், பிரபல்யமான ஒரு யூதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். யார் அந்த யூதர்? அப்துல்லா இப்னு சலாம். அவர் என்ன செய்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த நேரத்தில் யூதர்கள் வாராங்க. யூதர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் வாராங்க. வந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு சலாம் சொல்றாரு, யூதர்கள் வந்து சரியான பொய் சொல்லக்கூடிய சமுதாயம், ஏன் இஸ்லாத்தை மறைச்சிருங்க, மறைச்சிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க, என்னைய பத்தி கேளுங்கன்றாங்க, என்னைய பற்றி கேளுங்கள் அப்படின்றாங்க. அப்ப அந்த நேரத்தில் அவங்க வந்த நேரத்தில் எப்படி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் கேட்கிறார்கள், நீங்க அப்துல்லா இப்னு சலாமை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஹைருனா, எங்களிலேயே மிகவும் சிறந்தவர், வப்னு ஹைரினா, சிறந்தவருடைய பிள்ளை அவர். அவங்கள மிக முக்கியமான இடத்துல இருந்தார் அவர், சிறந்தவருடைய பிள்ளை அவர். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃபரஐதும் இன் அஸ்லம, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா நீங்க என்ன சொல்வீர்கள்? காலு அஆதஹுல்லாஹு மின் ஸாலிக், அல்லாஹ் அவரை பாதுகாப்பானாக, அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். இந்த செய்தி பெரிய ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா? யூதர்கள் யார் மீது சத்தியம் பண்ணுவாங்க? அல்லாஹ்வின் மீது என்ன செய்வாங்க? சத்தியம் பண்ணுவாங்க. ஆனா பூமி எடுக்கணும்டா, நிலத்தை எடுக்கணும்டா, அந்த சத்தியத்தை பண்ணிட்டு என்ன செஞ்சிருவாங்க? எடுத்துட்டு போயிருவாங்கிறதுக்காக அஆதஹுல்லாஹு மின்ஹு, அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக அப்படின்றாங்க. ஃபஹரஜ அப்துல்லா இப்னு சலாம், அப்துல்லா இப்னு சலாம் அந்த சொன்னோனே வெளியே வந்தாரு. ரசூலுல்லாஹ் பின்காலிருந்து வெளியே வந்து சொன்னாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு சொன்னார். சொன்ன உடனேயே ஷர்ருனா வப்னு ஷர்ரினா, நாங்க இந்த ஆளை போல ஒரு மோசமானவன் நம்ம பார்த்ததே இல்லை, மோசமானவருடைய பிள்ளை இவர்கள் அப்படி என்று சொல்லி சொல்லி அவரை விமர்சித்த நேரத்தில் அப்துல்லா இப்னு சலாம் ரசூலுல்லாஹ் கிட்ட சொன்னாங்க, ஹாதல்லதி குன்து அகாஃபு மின்ஹும் யா ரசூலுல்லாஹ், இதுதான் நாங்க பயந்தோம், இதுதான் நாங்க பயந்த விஷயம் அப்படின்னு என்ன செய்தார்கள், சொன்னார்கள். பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைத்து பாருங்கள், இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அதாவது இன்னொரு இவர்களுடைய சதியுடைய இந்த உச்சகட்டத்துடைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இன்னும் சில செய்திகளை பாருங்கள். எந்த அளவுக்கு இவர்கள் மக்களுடையவர்களாகவும் இந்த மாதிரியான சிந்தனை போக்கூடியவர்களாகவும், அதாவது செயல் திறனியற்றவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் என்பதற்கு பலவிதமான ஆதாரத்தை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? ஒரு பெண்மணி, யூத பெண்மணி சாப்பாடு கூப்பிடுறாங்க, உணவு ஆட்டில் என்ன செஞ்சாங்க, விஷம் கலந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்தார்கள். அப்படி விஷம் கலந்து வைத்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் அழைத்து விசாரிக்கிறார்கள். இந்த மாதிரி ஏன் செஞ்சீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுக்கு அந்த சமுதாயம் சொன்ன பதிலை பாருங்க, எவ்வளவு சதியான பதில்னு பாருங்க. அந்த பதில் வந்து உடனடியா வருது அவங்களுக்கு. அப்படின்னா என்ன, மத்பூன், அது அவங்கள்ட்ட இயல்புல என்ன செய்யுது, அது இருக்குதுன்னு அர்த்தம். எப்படி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அழைச்சு கேட்கிறாங்க, இங்க உள்ள எல்லா யூதர்களையும் அழைச்சு கேட்கிறாங்க, இன்னி சாயிலுக்கும் அன் ஷைஇன் ஃபஹல் அன்தும் சாதிகிய்ய ஃபீஹி சாதிகிய்யன், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், உண்மை சொல்லுவீங்களான்னு கேட்கறாங்க. ஒரு விஷயம் கேட்பேன், உண்மை சொல்லுவீர்களா? அப்ப சொல்றாங்க, காலு நான் உண்மை சொல்லுவோம், உண்மை என்ன செய்வோம், நம்ம சொல்லுவோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, மன் அபூக்கும், உங்களோட தந்தை யாரு அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திறமையானவர் தானே. மன் அபூக்கும் அழைச்சது ரசூலுல்லாஹ் இன்னொரு அம்சம் விசாரிக்க ஆரம்பத்தில் கேட்கிறா, மன் அபூக்கும், உங்களோட தந்தை யார்? காலு ஃபுலான், இன்னாலுன்னு சொன்னாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன கதப்தும், பொய் சொல்றீங்க நாங்க. பல் அபூக்கும் ஃபுலான், உங்களது தந்தை இந்த நபர் தான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அங்க இருந்த கோத்திரத்துடைய தலைவர் தந்தையை சொல்றாங்க. சொல்லிட்டு உடனே காலு சதக்த, உண்மை சொன்னீங்க நாங்க ரசூலுல்லாஹ் பார்த்து. யாரு? யூதர்கள். உடனே உண்மை சொன்னீங்க. நம்மளுக்கு என்ன உணர்வு வரும்? உடனே ஏற்றுக்கொள்ற சமுதாயம், சரியா? காலு சதக், உண்மை சொன்னீர்கள் அப்படின்றார்கள். ஃபஹல் அன்தும் சாதிகியான் ஷைஇன் சஅல்துன், சரி நான் இதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி கேட்பேன், உண்மை சொல்லுவீங்களா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. ஃபகாலு நஅம் யா அபுல் காசிம், அபுல் காசிமே நாங்க உண்மைதான் சொல்லுவோம், நாங்க உண்மைதான். ஏற்கனவே பொய் சொன்னேன்னு வெக்கமே இருக்காது. அடுத்த செகண்ட் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அது ஒரு திறமை தெரியும், இது நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு திறமை. நம்ம சும்மா உடனடியா வெக்கம் வருமே, அது இல்லாம அதே மாதிரி அப்படி ரிப்பீட் பண்றது இருக்குதே, அது அவங்கள்ட்ட உள்ள ஒரு திறமை. மத்தவங்க ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு உள்ள திறமை அது. அப்ப கேட்கிறாங்க, மறுபடியும் உண்மை சொல்லுவீங்களான்னு கேட்கிறாங்க. ஃபகாலு நாம் யா அபுல் காசிம் என்று சொல்லிட்டு விளக்கம் சொன்னாங்க. வ இன் கதப்னா, நம்ம பொய் சொன்னோம்டா, எப்படி நம்ம தந்தை விஷயத்துல பொய் சொன்னோமோ அது மாதிரி உங்களுக்கு விளங்கி இருந்தானேண்டாங்க. நான் தந்தை விஷயத்துல பொய் சொன்னேன் தானே, அது உங்களுக்கு விளங்கிச்சு தானே, அது மாதிரி விளங்கிற அல்லாஹ்வை தூதரே, நாங்க உண்மைதான் என்ன செய்வோம் சொல்லுவோம் அப்படின்றாங்க. ஃபகால் லஹும் மன் அஹ்லுன் நார், நரகவாசிகள் யாருன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். நரகவாசிகள் யார், மறுமையில நரகத்துல யார் தங்குவாங்க? காலு நகூனு ஃபீஹா யசீரன் சும்ம தஹ்லுஃபூன ஃபீஹா, நாங்க ஆரம்பமா நரகத்துக்கு போவோம், நரகத்துல தண்டிக்கப்படுவோம், கொஞ்ச நாளைக்கு பின்னால் அல்லாஹ் எங்களை வெளியே எடுத்துருவான், அப்புறம் உங்களே போடுவான்டா. யாரு? முஸ்லிம்களை உங்களே அல்லாஹ் தஆலா நரகத்துல என்ன செய்வாங்க, போடுவாங்க. எவ்வளவு நியாயமா விளங்குற மாதிரி என்ன செய்யறாங்க பேசுறாங்க. நாங்க நரகத்துக்கு போறோம்னு முதல்ல சொல்லிட்டாங்க. சொல்லி அங்க கொஞ்சம் காலம் இருப்போம், பின்னர் வெளியே வந்துடும், அதுக்கு பின்னால நீங்க போவீங்க அப்படின்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, இஹ்ஸஉ ஃபீஹா, அதில் நாசமடையுங்களை, நாங்க நரகத்துல நாசமடையுங்கள். வல்லாஹி லா நக்லுஃபுக்கும் ஃபீஹா அபதன், ஒரு நாள் உங்களுக்கு பின்னால் நாங்க அதுக்கு வரமாட்டோம், ஒரு நாளும் அதுக்கு பின்னால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சும்மா கால் ரெண்டா போய் சொன்னாங்களா, மூணா ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, ஹல் அன்தும் சாதிகிய அன் ஷைஇன் சஅல்துக்கும் அன், இதுக்கு அப்புறம் நான் ஒன்று கேட்பேன், உண்மை சொல்வீர்களா? இப்பொழுது நான் ஒன்றை கேட்பேன், அதுல இதற்கு பிறகு என்ற வார்த்தை வரல, அந்த தர்த்தீப் அதுதான் சரியா. இதுக்கு பின்னால் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன், அதாவது நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபகாலு நஅம் யா அபுல் காசிம், அவங்க சொல்றாங்க நாங்க உண்மை உரைப்போம். ஹல் ஜஅல்தும் ஃபி ஹாதிஹி ஷாத்தி சும்மா, ஆட்டுல நஞ்சு கலந்தீங்களான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். மூணாவது கேள்வி தான் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஆட்டுல நஞ்சு கலந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. காலு நஅம், கலந்தோம். நாங்க இப்படி உண்மை சொன்னாங்க. காலு நஅம், நாங்க கலந்தோம் அப்படின்னாங்க. மா ஹமலக்கும் அலா தாலிக், ஏத்துக்கிட்டாங்க, கொலை செய்ய ட்ரை பண்ண வேண்டிய ஏன் செஞ்சீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. காலு அரதுனா இன் குன்த காதிபன் நஸ்தரி வ இன் குன்த நபியன் லம் யதுர்ரக். பதில பாருங்க, நீங்க வந்து பொய்யராக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம என்ன செஞ்சிருவோம், நீங்க மௌத்தாகிருவீங்க, இந்த சமுதாயமே நிம்மதி பெற்றும். பொய் நபியை என்ன செஞ்சிட்டோம், கொண்டுட்டோம் அப்படின்னா அடுத்த பதில் என்ன வரணும்? உண்மையான நபியா இருந்தா நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா சொல்லணும். அப்படி சொல்லல, உண்மையான நபியா இருந்தா உங்களை பாதிக்காதன்றாங்க. எப்படி? உண்மையான நபியாக இருந்தால் அந்த நஞ்சு உங்களை பாதிக்காது. அப்ப இதுக்கான நஞ்சு வச்சீங்க எப்படி சொல்லணும்? அதை பொய்யான நபியாக இருந்தால் நாங்கெல்லாம் நிம்மதி அடைந்து விடுவோம், இல்லை என்றால் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வோம் தானே சொல்லணும். ஒரு நாள் யூதர்களுடைய வரலாற்றுல மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துடைய காலத்துல இருந்ததை ஏத்துக்கல. இப்படி சொல்லுவார்களே தவிர ஒரு நாள் அவர் என்ன செய்ய மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள். அப்ப பொய்யா இருந்தா நீங்க மௌத்தாகிருவீங்க, இல்லை என்றா உங்களை அது பாதிக்காது அப்படி என்று பதில் சொன்னார்கள். அப்படி என்றால் உலகத்திலே மிக சிறந்த தூதர், வகி இறங்கக்கூடிய ஒரு தூதரிடத்திலேயே வார்த்தை ஜாலங்கள் இவ்வளவு செய்வார்களாக இருந்தால், இன்றைக்குள்ள ஒப்பந்தங்கள்ல பேச்சுவார்த்தைகள்ல எதெல்லாம் எப்படி செய்யலாம் நினைச்சு பாருங்க பாபம். அன்புள்ள சகோதரர்களே, எவ்வளவு வார்த்தை ஜாலங்கள் செய்ய வாய்ப்புண்டு, என்னென்ன நோக்கத்துல எல்லாம் செய்ய வாய்ப்புண்டு. சும்மா நம்ம யுத்தம் செய்ய மாட்டோம்னு ஒரு ஒப்பந்தம் போட்டா உண்மை சொல்றாங்கன்னு அர்த்தமா? நிலத்தையே திருடுவான்றார் நபித்தோழர் சொல்றாரு. அப்ப சாதாரண நிலத்தை திருடுவான்னு இந்த மாதிரி வரலாறு ரெண்டு பேர்ல சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்வான்னு நினைத்து பாருங்கள். அந்த மாதிரியான சதிக்குணம் படைத்தவர்கள் தான் யூதர்கள், கோழைகள். தங்களை பற்றி அச்ச உணர்வை மக்களுக்கு மத்தியில் என்ன செய்வார்கள், ஏற்படுத்துவார்களே தவிர உண்மையில் வீரர்கள் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.